தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல 36 இன்ச் மார்பு சுற்றளவு, அதாவது டேப்பு வச்சு மார்பு சுற்றளவு 36 இன்ச் எடுத்தா ஸோ அவங்களுக்கு சுடிதார் அளவுகள் எப்படி சரியான அளவு இருக்கணும், எப்படி சரியான அளவுகள் வச்சா சரியா இருக்கும், அதாவது 36 இன்ச் ரெடி மார்பு சுற்றளவு கொண்டவங்களுக்கு எப்படி சுடிதார் அளவு வைக்கணும் அப்படிங்கறத தான் இன்னைக்கு வந்து அளவுகளை வந்து இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோல சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது வந்து ஃபிட்டிங்கா சுடிதார் யூஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த அளவுகள் வந்து ரொம்பவே ரொம்பவே பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா சுடிதார் யூஸ் பண்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் லூஸா தான் நான் போடுவேன் அப்படிங்கிறவங்க இந்த அளவுகள் வந்து மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு மற்றும் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் லூஸ், இந்த மூணு விஷயம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் வச்சுக்கோங்க. மித்த அளவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல சொல்லக்கிற விஷயத்த அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்க யாராக இருந்தாலும், எந்த ஊர்ல எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங்கை பத்தின ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி நம்பருக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தியை அனுப்பி வைங்க, ஃபோன் பண்ணாதீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். இந்த அளவு சார்ட்டில் சொல்லக்கூடிய அளவுகளை இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் மறக்காமல் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய அளவுகள் எல்லாமே எப்போவுமே உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சரான சுடிதார் அளவுகள் உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு இந்த அளவுகள் ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். அதனால் இந்த அளவுகளை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஓகே, இப்போது இந்த சுடிதாரோட உயரம் நீங்கள் 38லேருந்து 41 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். பட் 41 இன்ச்சுங்கிறது எல்லாருக்குமே பொதுவான ஒரு அளவுகள். உயரம் எப்பவுமே மாறுபடும், மற்றபடி அளவுகள் எதுவுமே மாறாது. மார்பு சுற்றளவு 40 இன்ச் ரெடியாக வர மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது 40 இன்ச்சுனா அதில் 4ல் ஒரு பாகம் 10 இன்ச்சு வச்சு உள்ள பிடிமானத்துக்கு 1.5 இன்ச்சு வந்து வச்சுக்கணும். ஸோ நான் சொல்லக்கூடிய அளவுகள் எல்லாமே 1.5 இன்ச்சுங்கிறது நீங்கள் வந்து அதிகமாக உள்பக்கம் பிடிக்கிறதுக்கு தனியாக வந்து வச்சுக்கணும். மற்றபடி அளவுகள் எல்லாமே நான் சொல்லக்கூடியதாக கவனமாக கேளுங்க.
மார்பு சுற்றளவு 40 இன்ச், அதாவது 4ல் ஒரு பாகம் 10 இன்ச் ப்ளஸ் 1.5 இன்ச்சு. இடுப்பு சுற்றளவு 36. 36 அப்படிங்கும்போது 9 இன்ச்சு வரும். 4ஆக மடித்து போட்டு வெட்டும்போது, அதாவது சுடிதார் வெட்டும்போது 9 இன்ச் ப்ளஸ் 1.5 இன்ச்சு உள்ள பிடிமானத்துக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு ஓப்பன், நம்ம சுடிதாரோட ஓப்பன் வைப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த உயரம் 20லேருந்து 21 இன்ச், அது ஒவ்வொருத்தரோட உயரத்திற்கு ஏற்பார் போல் வந்து மாறும். பட் ஜென்ரலாக 21 இன்ச் வச்சது ரொம்பவே இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக இந்த அளவுக்கு ஓப்பன் லூஸ், அதாவது நம்ம வந்து ஓப்பன் உயரம் எந்த இடத்துல நம்ம வந்து அளவு எடுக்கிறோமோ அந்த இடத்துல வரக்கூடிய லூஸ், அதாவது சீட் லூஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா 42 இன்ச் வச்சுக்கலாம். 42 இன்ச்னா அதில் மடித்து போட்டு வெட்டும்போது 10.5 இன்ச் ப்ளஸ் உள்ளே வந்து பிடிமானத்துக்கு 1.5 இன்ச் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த ஓப்பன் லூஸ் எந்த அளவு வருதோ 10.5 இன்ச் ப்ளஸ் 1.5 இன்ச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ 10.5 இன்ச்சுக்கு பதிலாக இந்த சுடிதாருக்கு கீழே வரக்கூடிய பாட்டம் 11 இன்ச்சு வச்சுக்கோங்க. பிடிமானத்துக்கு கீழே உருட்டி விடுறதுக்கு 1 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதை நான் சார்ட்டில் சொல்லலை, பட் நீங்கள் ஞாபகமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த அளவுக்குண்டான ஷோல்டர், இந்த ஷோல்டர் அளவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹை நெக் மற்றும் போட் நெக்குக்கு சரியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது ஹை நெக்குக்கு ஷோல்டரோட அளவு 15.5 இன்ச் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பட் நார்மல் சுடிக்குண்டான அளவுகளும் நான் சொல்கிறேன். பட் இந்த அளவுகளை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லாருமே ஹை நெக் போட் நெக் தான் யூஸ் பண்ணுறதுனால இந்த அளவை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். நார்மலுக்கு உண்டான சார்ட்டும் பின்னாடி வந்து உங்களுக்கு வரும், நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஷோல்டரோட அளவு 15.5 இன்ச் வச்சுக்கலாம். ஸோ இதில் நீங்கள் ஹை நெக் வேணும்னா ஹை நெக் ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா முன் கழுத்து பின் கழுத்து உயரம் வச்சுக்கலாம். அதையும் நான் வந்து சொல்கிறேன். கை நீளம் 11 இன்ச் வச்சுக்கோங்க. கை சுற்றளவு 11.5 இன்ச் வச்சுக்கோங்க. சில பேருக்கு கை முனிக்கை சுற்றளவு மட்டும் சில நேரங்களில் மாறுபடும். ஸோ அவங்களோட அளவுக்கு ஏற்றாற் போல் கொஞ்சம் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பட் ஜென்ரலாக இந்த அளவுகள் வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே 36 இன்ச் இடுப்பு, சாரி 36 இன்ச் மார்பு சுற்றளவு நீங்கள் டேப் வச்சு அளவெடுக்கும்போது இந்த அளவுகள் எல்லாருக்குமே ரொம்பவே பொருத்தமான அளவுகள். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் ஹைநெக் பின்னாடி வச்சு போட்டாலும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கழுத்தோட ஆழம், அதாவது உயரம் 6 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் அந்த அளவுகள் வந்து நீங்கள் வந்து கழுத்தோட உயரம் வந்து முன்கழுத்து 6 இன்ச்சு வைக்கும்போது பின் கழுத்தோட உயரம் நீங்கள் வந்து 2.5 அல்லது 3.5 இன்ச்சு வந்து வச்சுக்கலாம். இது வந்து ஹை நெக்குன்னு சொன்னனால இதை வந்து இந்த அளவுகளை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹை நெக்குக்கும் போட் நெக்குக்கும் 15.5 இன்ச் கண்டிப்பாக ஷோல்டரோட அளவு கண்டிப்பாக வைக்கணும். பட் நீங்கள் ஹை நெக் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்தோட அகலம் 7 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கழுத்தோட அகலம் 7 இன்ச்சு வச்சு முன் கழுத்தோட உயரம் நீங்கள் அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு தேவைக்கேற்றாற் போல் வந்து நீங்கள் வந்து சேர்த்தோ அல்லது கம்மி பண்ணியோ வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு 7 இன்ச்சு கழுத்து அகலம் நீங்கள் வச்சிங்கன்னா பின் கழுத்தோட உயரம் 3 இன்ச்சு மட்டுமே வைங்க. முன் கழுத்தோட உயரம் 5 அல்லது 5.5 இன்ச் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த அளவுகள் நான் சொல்லக்கூடிய அளவுகள் மறக்காமல் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஓகேங்களா? பொதுவாக நான் சொன்ன இந்த ஷோல்டர் அளவுகளும் கழுத்து அளவுகளும் இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் எல்லாருமே ஹை நெக்குக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானுமே அதுதான் என்னோடய கஸ்டமருக்கு எல்லாருக்குமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் ஹை நெக்குக்கு இந்த ஷோல்டரோட அகலமும் ஷோல்டரோட அளவும் கழுத்தோட உயரமும் நான் சொல்கிறேன். ஸோ தேவைப்படுறவங்க இதற்கு ஏற்றாற் போல் நீங்கள் அளவுகளை வச்சுக்கிட்டு கழுத்தோட உயரம் மட்டும் உங்களுக்கு வந்து அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து அதிகமாகவோ கம்மியாகவோ நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ஓகேங்களா? கழுத்தோட உயரம் மட்டுமே நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. மற்றபடி ஷோல்டரோட அளவுகள் கழுத்தோட அகலத்தை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்காதீங்க. எப்போவுமே கழுத்தோட அகலம் நீங்கள் அதிகமாக வச்சு போடும்போது நான் அதிகம் பேருக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறது you neck தான். அதாவது கழுத்து ரவுண்ட் நெக் தான் நான் எல்லாத்துக்குமே சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஹை நெக் வச்சு போடுறவங்களுக்கு அந்த கழுத்து ரவுண்டு நெக்காக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக லுக்காக வந்து இருக்கும். ஸோ அந்த அளவை இந்த விஷயத்தில் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த அளவுகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு ஸ்ட்ரெச்சர் அதாவது லூஸ் வந்து அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு மற்றும் ஓப்பன் லூஸ் நான் சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த அளவுகள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. ஸோ இதை தவிர்த்து நீங்கள் ஷோல்டரோட அகலத்தையோ அல்லது கை நீளத்தையோ இது நீங்கள் வந்து மாற்றமே செய்ய தேவையில்லை. கை சுற்றளவு மட்டும் உங்களுடைய தேவைக்கேற்ற போல் நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. ஸோ இப்படி நீங்கள் வந்து என்னதான் லூஸ் அதிகமாக வச்சு போட்டாலும் முன்கழுத்தோட உயரம் நீங்கள் 6 இன்ச்சு வைக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. ஸோ இதை மட்டும் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மற்றபடி ஓப்பனோட உயரம் மட்டும் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் வந்து மாற்றி அமைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டாக இருக்க மாட்டாங்க.
ஒவ்வொருத்தரோட உயரத்திற்கு ஏற்றாற் போல் ஓப்பனோட உயரம் மட்டும் நீங்கள் வந்து மாற்றி அமைச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது இந்த அளவுக்கு நான் வந்து ஹை நெக்குக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். இதுவே வந்து நீங்கள் போட் நெக் வைக்கும்போது கழுத்தோட உயரம் எப்படி வைக்கணும்னா பாருங்கள். இப்போது போட் நெக்குக்கு உண்டான அளவு நீங்கள் போட் நெக்குக்கு வந்து கழுத்தோட அகலம் 11 இன்ச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? போட் நெக்குக்கு கழுத்தோட முன் கழுத்தோட உயரம் 4 இன்ச்சு வச்சுக்கோங்க. போட் நெக்குக்கு பின் கழுத்தோட உயரம் 3.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. பட் ஆம்கோல் சுற்றளவு எல்லாருக்குமே பொதுவாக 17.5 இன்ச் அல்லது 18 இன்ச்சு வரும். ஸோ கொஞ்சம் சத்தாக உள்ளவங்களுக்கு 18 இன்ச்சு வச்சுக்கோங்க. நார்மலாக ஃபிட்டிங் சைஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு 17.5 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு சரியாக இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றமும் தேவையில்லை. பட் போட் நெக்னா இந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக 11 இன்ச்சு அகலம், கழுத்தோட அகலம் கண்டிப்பாக வைக்கணும். அப்போனா தான் அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு போட் நெக் வந்து ரொம்பவே அழகாக வந்து அமையும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து போட் நெக் வந்து இதே அளவில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே வந்து விரும்புவாங்க. ஸோ இந்த அளவுகள் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி தான், இல்லை அடுத்தவங்களுக்கு யூஸ் பண்ணாலும் சரி தான், இந்த அளவை மாற்றிக்காதீங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம இதே அளவுக்கு நார்மல் சுடிதாருக்கு உண்டான ஷோல்டர் மற்றும் கழுத்தோட அகலங்களை பார்த்துடலாம். நார்மல் சுடிதார் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஷோல்டரோட அகலம் 6.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. கழுத்தோட அகலம் 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. முன் கழுத்தோட உயரம் 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. பின் கழுத்தோட உயரம் 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே high neck, boat neck, normal சுடிதாருக்கு எப்படி வைக்கணுங்கிறத சொல்லிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து உங்களோட அளவுகளை மாற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பவுமே வெற்றி நிச்சயம். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோல சொன்ன விஷயத்த, அதாவது என்னன்னா ஃபிட்டிங்கா இந்த சுடிதார் வேணும், அளவுகள் வேணும் அப்படிங்கும்போது இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே அந்த அளவுகளை வச்சு நீங்க வந்து வெட்டி தைக்கலாம். அதாவது அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் மார்பு சுற்றளவு, இடுப்பு மற்றும் ஓப்பன் லூஸ் இந்த மூணுலுமே கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் வச்சு நீங்க வந்து இந்த அளவுகளை வந்து மேலும் எந்த வித மாற்றமும் இல்லாம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.